ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 5% தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி வளர்மதி தெரிவிக்கிறார்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிளஸ் 2 எக்ஸாம்ல இந்த வருஷம் 12,401 பேர் எழுதினதுல 11,444 பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. சென்ற ஆண்டு நமக்கு தேர்ச்சி விகிதம் அப்படின்னு பார்த்தோம்னா 87.30%. அதே இந்த ஆண்டு வந்து 92.28%. இது ஒரு நல்ல வளர்ச்சி. அது தவிர நம்ம அரசு பள்ளிகள்ல சென்ற ஆண்டு தேர்ச்சி விகிதம் பார்த்தோம்னா 82.92%. அதே இந்த ஆண்டு 90.27% நமக்கு வளர்ச்சி பெற்றிருக்காங்க. இதுக்கு கடுமையாக உழைத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும், நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்த முதன்மை கல்வி அதிகாரி உட்பட்ட அனைத்து கல்வி அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்துல என்னோட பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தவிர தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் அனைவருமே உயர்கல்வி தொடர்வதற்கான நடவடிக்கையும், அது இல்லாம யார் யாரு ஒரு பாடமோ இல்ல பல பாடங்கள்ல ஃபெயில் ஆயிருக்காங்களோ அவங்க தொடர் வகுப்புகள் மேற்கொண்டு தேர்ச்சி பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் மூலமா எடுத்துட்டு இருக்கோம். வரும் 13ஆம் தேதி கல்லூரி கனவு என்ற நிகழ்வின் மூலமாக மாணவர்களுக்கு அவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று ராணிப்பேட்டையை பொறுத்த வரைக்கும் அன்னை மீரா இன்ஜினியரிங் கல்லூரியிலையும், அரக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் விஜிஎன் மேல்நிலை பள்ளியிலையும் இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. இது தவிர அந்த கூட்டத்துல கலந்து கொள்ள முடியாத அனைத்து பள்ளி மாணவர்களையும் அந்தந்த பள்ளியை சார்ந்த நம்ம கேரியர் கைடிங் டீச்சர்ஸ் மூலமா உயர்கல்வி தொடர்வதற்கான ஆலோசனைகள், அடுத்தது அவர்களுக்கு நிதி பற்றாக்குறை இருந்ததுன்னா அது கல்வி கடன் பெறுவதற்கான வழிவகைகள், கல்லூரி சேர முடியல தொழில்நுட்ப கல்லூரியில சேரணும்னாலும் இல்ல ஐடிஐயோ பாலிடெக்னிக் சேரணும்னாலும் அதுக்கான வழிமுறைகளும் நம்ம வந்து தெரிவிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் இன்றைக்கு காலையில் நடந்த ஆலோசனை கூட்டத்துல அனைவருக்கும் அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன.
மேலும் அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை அறிஞர் அண்ணா அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் மூன்றடுக்கு பாதுகாப்புடன் பாதுகாக்கப்பட்டு வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வி கிரண் சுருதி தெரிவிக்கிறார்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருத்தணி, அரக்கோணம், சோளிங்கர், ஆற்காடு, காட்பாடி, ராணிப்பேட்டை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்ற வாக்குப்பதிவிற்கு பின் வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் பாதுகாப்பாக வைத்து சீல் வைக்கப்பட்டு தினந்தோறும் சுழற்சி முறையில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள பெல் டிஏவி பள்ளி மற்றும் சோளிங்கர் வித்யாபீடம் ஆகிய இரண்டு பள்ளிகளில் மருத்துவ படிப்பிற்கான நுழைவு நீட் தேர்வு கடந்த 5ஆம் தேதி நடைபெற்றது. இதில் பெல் டிஏவி பள்ளியில் 528 மாணவ மாணவிகளும், சோளிங்கர் கிருஷ்ணாவரம் வித்யாபீடம் பள்ளியில் 480 மாணவ மாணவிகள் என மாவட்ட முழுவதும் இரண்டு இடங்களில் நடைபெற்ற நீட் தேர்வில் சுமார் 1008 பேர் மாணவ மாணவிகள் நீட் தேர்வு எழுதினர். குறிப்பாக காலை 11 மணி முதல் தேர்வு அறையில் விதிமுறைக்கு உட்பட்டு முழுவதுமாக மாணவ மாணவிகளை அனைவரும் பரிசோதனை செய்து தேர்வு எழுதும் அனுமதி சான்று எண் மற்றும் தேர்வு படிவத்தை சரிபார்த்த பின்னர் வரிசையாக தேர்வு எழுதும் அறையினுள் அனுமதிக்கப்பட்டு 2 மணி அளவில் நீட் தேர்வு தொடங்கப்பட்டு மாலை 5:20 மணி அளவில் நிறைவு பெற்றது. அதேபோல் சுகாதார பணியாளர்களை கொண்டு வகுப்பறைகள் முழுவதும் கிருமி நாசினி தெளித்து தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் முகக்கவசம் அணிந்தும் உடல் வெப்பநிலையை கண்டறிந்து தேர்வு மையத்தில் அனுமதிக்கப்பட்டனர். அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோடை காலத்தில் மாவட்ட முழுவதும் சீரான குடிநீர் விநியோகம் செய்யப்படுவது, குடிநீர் பிரச்சினைகள் மற்றும் மின்சார பிரச்சினைகள் குறித்து துறை சார்ந்த அலுவலர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் கடந்த 7ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கடந்த வாரம் பொதுமக்கள் சீரான குடிநீர் வேண்டி புகார் அளித்த பிரச்சினைகள் குறித்தும், குடிநீர் குழாய்கள் உடைப்பினால் ஏற்பட்ட பிரச்சினைகள், மின்சார பிரச்சினைகளால் குடிநீர் விநியோகம் பாதிக்கப்பட்ட பிரச்சினைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு சீரான குடிநீர் வழங்கிட சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ள ஊராட்சி செயலாளர்கள் குடிநீர் வழங்கிடும் பணியில் ஏதேனும் பிரச்சினைகள் இருந்தால் உடனுக்குடன் மேல்நிலை அலுவலர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும், சிறு பிரச்சினை ஏற்பட்டால் கூட உடனுக்குடன் நடவடிக்கைகளை மேற்கொண்டு தீர்க்க வேண்டும் என கூறினார்.